என் அன்பு தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு உன் தாயானவள் என்னோடு ஒருவரை அழைத்து வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற துரோகங்கள் எல்லாம் அழியப் போகின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் என்னை எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உன்னோடு இருந்து உனக்கான சந்தோஷத்தை மீண்டும் மீண்டும் கொடுக்க நினைத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் எதையும் விட்டுவிடாமல் உனக்கான பேரதிசயத்தையும் உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் இனி எந்த நிலையிலும் உனக்கு துன்பத்தை கொடுத்து விடாமல் உனக்கான மகிழ்ச்சியை உன் முன்னால் உறுதி செய்ய வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நாமாக இருந்து இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வராகி மெனக்கெட்டு உன்னிடத்தில் சொன்ன ஒவ்வொரு உண்மைகளும் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள். என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும், எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி கொடுக்கும் என்று நான் நினைத்தேனோ அதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனதாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் நீ சரியானபடி உனக்கான மாற்றங்களை பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். எந்த இடத்திலும் உன்னால் நீ நினைத்த மாற்றங்களை பெற முடியும் என்பதனை புரிந்து கொள். எந்த இடத்திலும் உன்னால் நீ நினைத்த வெற்றியை அடைய முடியும் என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து உன்னை வழிநடத்தும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே. நான் இருந்து உன்னை சந்தோஷப்படுத்தும் இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் நீ எந்த ஒரு உண்மையையும் தொலைத்து விடாதே. அம்மா மட்டும் வந்தால் போதுமே, நம் இல்லத்தில் இருக்கின்ற துரோகங்கள் எல்லாம் அழிந்து விடுமே. அப்படி இருக்கும் பொழுது நம் தாயானவள் இன்னொருவரை அழைத்து வர வேண்டியதற்கான காரணம் என்னவென்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அத்தனைக்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த வராகி எதையுமே காரணம் இல்லாமல் செய்ய மாட்டேன். நான் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு செய்யக்கூடிய இந்த விஷயமானது இதுவரையிலும் நீ பட்ட பல அவமானங்களுக்கு உனக்கு பதிலை கொடுக்க போகின்றது. நீ பட்ட பல துன்பங்களுக்கு உனக்கான நம்பிக்கையை கொடுக்க போகின்றது. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் பிள்ளை நீ மனமுருகி நிற்கின்ற இந்த நேரம் இனி உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பின்தொடர்ந்து வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எத்தனையோ மாற்றங்களை சந்தித்து விட்ட பிறகும் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாமோ நீ வருந்தியது எல்லாம் போதும். இனி உன்னை தேடி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியான புரிதலுக்குள் கொண்டு வந்துவிடு. நம்பிக்கை என்ற ஒன்று ஒருவருக்கு பின்தொடர்ந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கை நிச்சயமாக இவர்களுக்கான அத்தனை கஷ்டத்தையும் ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? அத்தனை வேதனைகளையும் கொடுத்து உன்னை நிச்சயமாக ஒரு மூலையில் முடக்கச் செய்யும் அல்லவா? ஆனால் அந்த நேரத்தில் இதையெல்லாம் விட்டு விடாமல், அந்த தருணத்தில் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடாமல், உனக்கான நம்பிக்கையை ஒன்றை நீ உறுதியாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கான பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை இனிமேலும் இந்த நிலை கடந்து வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி நான் இருந்து நடத்துவது எல்லாமும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்த வேண்டும் என்பதற்காகவும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாமாக ஆசைப்பட்டு ஒரு விஷயத்தை முன்னின்று செய்ய துடிக்கும் பொழுது அந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை அதை குறைத்துவிடக்கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று நான் உனக்காக சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்படுவதையெல்லாம் நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிடு. நீ எதையுமே பெரிதுபடுத்தாமல் அத்தனையிலும் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான பேரதிசயங்களை நீ உணர்ந்துவிட தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வருவதும் உனக்காக என்றும் உறுதுணையாக இருப்பதும் எப்பொழுதுமே உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருந்து கொண்டிருக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய மாற்றத்தை உனக்கு கொடுப்பதாக இருக்கட்டும். நாமாக ஒரு நன்மையை அடைய துடிக்கும் பொழுது அது நமக்கு கிடைக்க வேண்டி இந்த வாழ்க்கை நடத்துகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக மாற்றிவிட முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
வாய்ப்புகள் குறைவு. அவரவர்க்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அதற்குரிய பேரதிசயங்களை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ சரியாக ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனிமேல் எதை பற்றிய கவலைகளும் உனக்கு தேவை கிடையாது. உன்னோடு உன் அம்மா நான் வந்து கொண்டிருக்கும் பொழுது எப்பேற்பட்ட இன்னல்களிலும் இருந்து உன்னை நான் மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னால் முடிகிறதோ இல்லையோ, நான் கொடுக்க நினைக்கின்ற சில ஒத்துழைப்புகள் இந்த வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாறுதலை நிச்சயமாக கொடுக்கும். இவையெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனையையும் தாண்டி வந்து விட்டாய். இத்தனைக்கும் இந்த வாழ்க்கையை நீ சரியாக ஏற்றுக்கொண்டாய். இனி நடப்பது எல்லாமும் நிச்சயமாக நீ வருத்தப்படுகின்ற அளவில் இருக்காது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே இனி உன்னை சந்தோஷப்படுத்துவதாகத்தான் இருக்கும். உன்னை பேரானந்தப்படுத்துவதாகத்தான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் என்னுடைய அன்பை எப்படியெல்லாம் உன்னிடத்தில் வெளிக்காட்ட நினைத்தேனோ அதுபோலத்தான் நீயும் நீ அதனை எதிர்பார்த்து என் மீது நிச்சயமாக நல்லதொரு நம்பிக்கையை நீ கொடுக்க வேண்டும். நான் என்னோடு உன் இல்லத்திற்கு அழைத்து வரக்கூடியவர் நாளைய விடியலில், சஷ்டியின் விடியலில் அந்த கந்தனை உன் இல்லத்திற்கு அழைத்து வருகின்றேன். என் பிள்ளையை, நான் உன் வீட்டில் இருக்கின்ற துரோகங்களை எல்லாம் வேறறுத்து உன் இல்லத்தில் நன்மைகளை நிலைநிறுத்தி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டெடுக்கின்றேன். உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றையும் நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்துவாள் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்கும் பொழுது எதற்கும் என் குழந்தை நீ வருத்தப்பட்டு நிற்காதே. சட்டென்று நான் பல மாற்றங்களை தந்து விடுவேன். வராகியின் அன்போடும் அருளோடும் என் பிள்ளை பல ஆண்டு காலம் நல்லபடியான ஒரு வாழ்க்கையை நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நிலை தாண்டி நீ சந்தோஷங்களை என்னவென்று உணர்ந்து எப்பொழுதும் உன்னை பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நோக்கி தயார்படுத்தி கொண்டே இரு.
உனக்காக நான் வரும் பொழுது இனி எப்பொழுதுமே உனக்கு பேரானந்தம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையை, நான் உன் இல்லத்திற்குள் கந்தனை அழைத்து வருவதற்கு காரணம் அந்தந்த தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் அவர்கள் செய்யக்கூடிய விஷயமானது இல்லத்தில் இருக்கின்ற மிக பெரிய வேதனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க கூடியதாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. அந்த ஒரு நாளில் அவர்களினுடைய சக்தியின் பலம் அதிகமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அதனை பெற்றுக்கொள்வார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி அத்தனையும் உனக்கானது என்பதனை உணர்ந்து கொள். என்றும் என்னுடைய ஆசிகள் உனக்கு உண்டு.